எல்என்ஓ மட்டும் யூஸ் பண்ணுறாங்க. எல்என்ஓ மட்டும் யூஸ் பண்ணுறாங்க.
உள்ள மட்டும் வர மாட்டீங்க. பேக் எடுத்து என்ன பண்ண போற?
அந்த பீரோல் கூட கை விட்டாங்க அந்த வந்தவங்க உள்ள.
நான் ஃபஸ்ட் டைம் தினேஷ் ஃபோன் பண்ணி இது விளையாடுறால விளையாண்டு ஃபோன் பண்ணி எல்லாரும் சொல்லிடுங்க அப்படின்னு இருந்தேன். நானும் எனக்கு தெரில இங்கே.
கரெக்டாக. சரி.
குறைய மாட்டும் போலயா?
அதெல்லாம் எங்க
சிவசங்கரா.
ஒத்துனப்பா, உங்க ராட்சி தானப்பா, ஒத்துரு விடு.
சார், நான் எங்கள் பேரங்க திங்கணும் ரெண்டு பொட்டை பசங்க படுத்துருந்தோம்.
அப்படின்னு ஸ்டேஷன் எட்டுன்னு வந்துருக்கணும்.
என் மருமக என் மகன்
எப்படிங்க சார்?
நாங்க எங்கடா எடுத்து வரோம்?
முல்ல எல்லாம் மிச்சம் ஒரே பசங்க தான். என் பையன் வீடு தான். ஆனால் அவனை தேடிட்டு இல்லை, வெளியே போகிறதுக்கு தான் தேடிட்டு. ஒருத்தன் ஏதோ போன கண்ணு நான் கண்ணை பார்க்கல. என் மருமக கண்ணு லைட் வேறு ஆஃப் பண்ணி மிஷின் தெரியல, கண்ணு தெரியல. தாடி ஒருத்தன் வந்து அவன் தான் மாஸ்கே போடல, பட் தான் மேலே மாஸ்கே போடல தாடி. அதான் டே உங்கள் அம்மா ஆத்தா 4 பேர்.
எத்தனை பேர் வராங்க? அது என்ன?
உங்கள் அம்மா ஆத்தா நீ இது பாரு குத்துற.
நீ தெரியும், உனக்கு உனக்கு எங்க வீடுங்க முத்தாம்பட்டி தான், காவல் போய் இங்கேருந்து நான் ஒரு 12 கிலோமீட்டர் தான், அவ்வளோதான்.
நானும் எங்கள் பேரனுங்க படுத்துருந்தோம். எங்கள் 2 பேத்தி மேலே அங்கே படுத்திருந்தாங்க. எங்கள் மருமகள் என் மகன் அந்த ரூமில் படுத்திருந்தாங்க. படுத்துட்டு 3 வயசு கதவு தட்டினாங்க. சரி யார் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து தட்டுறாங்கன்னு 3 வயசு நான் எழலை. 4வது வயசு இதே நான் ராவடின்ட்டு கொஞ்சமே சந்து விட்டு தரணும். அப்படியே நான் அந்த மூலையில் நின்று இழுத்து எனக்கு மூஞ்சிக்கு மார்க்ஸ் போட்டாங்க. மார்க்ஸ் போட்டு மூடிட்டு பேச விடலை. அப்பயே அந்த மாமன் சம்புத் மாமா சம்புத் மாமான்னு அவங்களுக்கு காது கேட்கல. இந்தாண்ட என் தங்கச்சி விட்டு கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி காது கேட்கல. அவ்வளோதான் எனக்கு தெரியும். அப்புறம் என் மருமகன் என் மகன் இப்படி கத்தின்னு வரல, அவங்களை இப்படியே தூக்கி வந்து உள்ள லாக் போட்டாங்க. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு 4 பேர், 4 பேர் சாமி.
எத்தனை பேர் இருந்தாங்க? ம்.
நல்லா ஒருத்தன் மாதிரி.
ம்.
காது கமல் கட்டி எட்டி எட்டி வச்சு பீரோலுக்கு நகையெல்லாம் திறந்து கொடுங்க. பையன் முக்கியமாக நின்று பையன் போய் நகையெல்லாம் கட்டி எடுத்து கொடுத்துட்டு கிட்ட துட்டு ஒரு 40,000 இருந்துச்சு. என் மாங்கிட்ட எவ்வளோ தெரியல, அதில் 1 லட்ச ரூபாய், என்கிட்ட ஒரு 6-7 பவுன், அவங்களுக்கெல்லாம் 15 பிடிங்கிட்டு போயிட்டேன். காசு எல்லாம் பிடிங்கி சிம்மெல்லாம் உடச்சி அங்கங்கே அங்கங்கே போட்டிருந்தாங்க. பார்த்து ஒரு இந்த சிம் இருந்துச்சு, அதை எடுத்து போனே மகளுக்கு பண்ண ஃபோன் கூட என்கிட்டலாம் நேரத்துக்கு யாருக்கு பண்ணுறது ஃபோன் கூட நல்லா உடச்சிட்டு எல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க.
அடிச்சாங்களா யாருன்னா?
அடித்தாங்கப்பா, அடித்து என்னையும் அடித்தாங்க. கம்பலை கட்டி கொடுக்க சொல்லி, நகை எடுக்க கொடுக்க சொல்லி, அப்புறம் இந்த மாதிரி கத்தியில் என்னையும் அடிச்சாங்க.
இல்லை இல்லை, பிளட்லாம் நிறுத்திட்டு ரொம்ப சென்சிட்டிவாக பண்ணிடாதீங்க.
தட்டி விடுங்க. சரி அண்ணா.
ம்.
அவ்வளோதான், எனக்கு ஒன்றும் முடியலம்மா, இப்படி ஆயிடுச்சு.
உங்கள் பையன் எதுனா அடிச்சாங்களா?
என் பையனையும் நிறைய அடிச்சிட்டாங்க. இப்போ உடம்பெல்லாம் அடியே மருமகளுக்கு அடி, இங்கே வெட்டி கத்தியில் வெட்டிக்கிறாங்களே.
ஆ ஆ.
இது ஆஸ்பத்திரிக்கு போய் இங்கே கொண்டாந்து என்ன உள்ளே போ உள்ளே போன்னு இங்கே நிறுத்தினேன்.
சரி. ம்.
அந்த 3 பசங்களை உள்ளே போட்டுனேன். இங்கே நின்றுட்டாங்க, வெளியே விடல. சார் ஒன்றுக்கு வருது சார், இங்கே பேர் நான் வாருவேன், இங்கே ஒன்றுக்கு உக்காரான்றாங்க. அந்த கம்மன் அப்படியே அடிக்கணும், மூத்திரத்தை அடிக்கணும், 1 2 அடிக்கணும். அந்த பீரோ துண்டு எடுத்து அப்புறம் இந்த பீரோ திறந்து விட்டாங்க. அதெல்லாம் எடுத்து திருப்பி இன்னும் எங்கள் பீரோ எடுத்து காட்டான்றாங்க. எந்த பீரோ நான் கேட்கறதான் எடுத்து கொடுத்துருந்தேன். என்ன பீரோ நான் காட்டுட்டு சாமியை சொல்லு. 500 400 ரூபாய்க்கு ஒரே நகை சேர்த்து நான் எடுத்து வச்சேன். இன்னைக்கு அனாமத்தை அப்படின்னு என்ன அடிச்சுட்டு போயிட்டாங்க. என் புள்ளி என்னையும் எத்தனை மனசில் வச்சுருந்தாங்களோ. 3 பசங்களை பெட்டு மேலே போட்டாங்க சார், பெட்ஷீட் போட்டு மூட்டாங்க. இதெல்லாம் ஆறாயிரம், இதெல்லாம் ஆறாயிரம், டப்பாலெல்லாம் ஆறாயிரம். இந்த சைடை எடுக்கிறாங்க. இந்த குழந்தைங்க சோத்துக்கால் அந்த பக்கம் நின்னா சோத்துக்கால் தான் இப்படி தான் நின்று பார்த்தேன். இந்த கால் தான் இந்த பக்கம் தான் இந்த சைடில் நின்று அப்போ தான் பார்த்தேன்.
ரைட் கால் தான் கால் வந்துச்சு. நல்லா எவ்வளோ ஆகிட்டு இருப்பாங்க.
எல்லாம் ஒரே மீடியம் தான். இந்த அந்த தம்பி அவ்வளோ அவ்வளோ இருந்துப்பாங்க. ஆனால் கொஞ்சம் மெலுசு, ஒரே தம்பி தான் கொஞ்சம் தொப்புன்னு பேர் இருந்தெல்லாம் தொன்னியாக இருந்தார்.
ம். முன்ன பின்ன எங்கே வாட்சி கேட்ட மாட்டாங்க.
இந்த பசங்க யாராவது 10 நாளைக்கு போய் ஒரு மாதம் முன்னாடி நடமாட்டம் இருக்காங்க அந்த மொத்தமாக பார்க்கல.
இல்லை சாமி, பார்க்கல பார்க்கலப்பா. இன்னைக்கெல்லாம் கொல்லியில்.
இரும்பு கம்பி ராடில் அடிச்சிருக்காங்க. நைட்டு ஒரு 1:30 மணிக்கு மேலே ஒரு 4 பேர் முகம் தெரியாத அடையாளம் தெரியாத ஆளுங்க வந்து டோரை தட்டி வீட்டில் இருக்கிற நகை பணம் எல்லாரையும் அடித்து போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எவ்வளோ எவ்வளோ காணாமல் போச்சு?
15 பவுன் சாரம், 1 லட்சம் பணம்.
அந்த பணம் எதுக்காக வச்சிருந்த?